புதன்கிழமை சாயங்காலம் முளைப்பயிரை தூக்கிக்கிட்டு ஊர்வலமாக வந்துட்டுருக்காங்க. வேட்டு வான வேடிக்கை எல்லாமே போட்டுட்டு பெண்கள் ஆண்கள் எல்லாருமே முளைப்பயிரும் கரகம் தூக்கிட்டு போவாங்க. தீச்சட்டி காலையிலேயே எடுத்து முடிச்சிருவாங்க. சாயங்காலம் நாலரைக்கு மேலே முளைப்பயிரை நான் மூணு நாலு வீட்டில் போட்டு வளர்ப்பாங்க. எல்லாரும் தூக்கிக்கிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு கரகம் தூக்கிட்டு போவாங்க. ரெண்டாவது அந்த சாமி அலங்கரித்த முளைப்பாரி இருக்கும், அதை தூக்கிட்டு போவாங்க. பின்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் லைனாக போவாங்க. நூற்றம்பது முளைப்பாரி இருக்குங்க. தூக்கி ஊர் ஃபுல்லாக ஒவ்வொரு திரைகள் போட்டுட்டு எல்லாரும் சந்தோஷமாக இந்த அம்மன் திருவிழாவை வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற திருவிழாவை கொண்டாடுறதுக்காக ஒரு வருடம் ஃபுல்லாக காத்திருந்து அந்த பங்குனி மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து எல்லாருமே விரதம் இருந்து அம்மனுக்காக அந்த முளைப்பயிறு எடுத்துக்கிட்டு அம்மன் ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு எல்லாரும் தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போயிட்டு இந்த முளைப்பயிர்களை கோயிலில் போய் வைக்கிறதுக்கு ஒரு ஆறு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் தன்னான பாடல் பாடுவாங்க. தன்னான பாடல் பாடி எல்லாரும் திருப்பி அந்த முளைப்பயிர்களை தூக்கி கோயிலுக்குள்ளே ஒரு ரூம் இருக்குது, அங்கே போய் வச்சுருவாங்க. வச்சுட்டு வியாழக்கிழமை காலையில் ஆறரைக்கெல்லாம் திருப்பி தூக்கிட்டு போய் ஊர்வலமாக சுற்றி கோயில் பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குங்க, அந்த கிணத்துல கலக்கிடுவாங்க முளைப்பயிர்களை. இந்த முளைப்பாரி தூக்கிட்டு போகிறது வியாழக்கிழமை காலையில் தூக்கிட்டு போகிற நிகழ்ச்சிங்க. பாருங்கள் எப்படி தூக்கிட்டு போகிறாங்கன்னு எல்லாரும் லைனாக போயிட்டுருக்காங்க. மஞ்சள் பொடியை எல்லார் கன்னத்துலேயும் தடவிக்கிட்டு பெண்கள் எல்லாருமே தடவி சந்தோஷமாக தூக்கிட்டு போகிறாங்க.
செவ்வாய்க்கிழமை நைட்டுங்க நம்ம ஊர் பொங்கல் ஆரம்பிக்குது. கரகாட்டம் செவ்வாய்க்கிழமை நைட்டு போடுவாங்க. கரகாட்டமெல்லாம் ஆடி முடித்த பிறகு பத்தரைக்கு மேலே நம்ம ஊரில் சாமி கோயிலில் இச்சி மரம் இருக்குது. அந்த இச்சி மரத்தில் கிணத்து பக்கத்தில் கரகம் செய்வாங்க. கரகம் செஞ்சு சாமியை தூக்கிக்கிட்டு ஊர்வலமாக ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. சுற்றி வர்றதுக்கு அதிகாலை ஆயிரும். அப்போ சாமி வரும்போது மக்கள்லாம் வீட்டு முன்னாடி மஞ்சள் தண்ணி தெளித்து மாக்கோலம் போட்டு சாமி வருகைக்காக எதிர்பார்த்து காத்திட்ருப்பாங்க. சாமி வந்துட்டுருக்கு பாருங்க அழகா. வந்த உடனே சாமிகிட்ட கால் கழுவி மஞ்சள் தண்ணினால் கால் கழுவி மல்லிகைப்பூ போட்டு அவங்க மனமுருகி வேண்டி சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்போ சாமி வந்து அவங்க மனமுருகி வேண்டும் போது கேட்ட வரம் கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட சாமிங்க நம்மளுடைய சாமி, ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுங்க. அந்த அம்மனை நீங்கள் எல்லாருமே வேண்டிக்கங்க.
இப்போ பாருங்க, சாமியை எங்கள் மாமா தான் சுமந்துட்டு போகிறாரு, மைப்பாறை மாமா. அந்த சாமியை வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு பதினோரு மணிக்கு சாமியை செய்வாங்க. செஞ்சு பூவாலையும் இதாலையும் செஞ்சு சாமியை அலங்கரித்து பாருங்கள் எவ்வளோ அழகாக அலங்கரிச்சிருக்காங்கன்னு. முத்துக்குடையே சாமிக்கு பிடிச்சிட்டு போகிறாங்க.
ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து போயிட்டுருக்காங்க.
ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த முளைப்பாரியெல்லாம் சுற்றி தன்னான பாட்டல் பாட போகிறோம். எங்கள் அம்மா தான் முளைப்பாரி வளர்ப்பாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும் வளர்ப்பாங்க. நாங்கள்லாம் ஒற்றுமையாக அந்த பொங்கலை வந்து கொண்டாடுவோம். பங்குனி மாதம் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஊர் பொங்கலை கொண்டாடி மக்கள்லாம் சந்தோஷமாக இருப்போம். பாருங்க, எல்லாம் தூக்கி இந்த முளைப்பாரியெல்லாம் இறக்கி வைப்பாங்க. ஊர் பெரியவங்க இதுக்குன்னே ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க. அவங்க தான் இறக்கி வைப்பாங்க. இந்த சித்தப்பா பாருங்க, அவர் முளைப்பாரியெல்லாம் சுற்றி கும்மி அடிக்க சொல்கிறாரு. பூரார லைனாக நிற்கிறாங்க. முளைப்பாரியெல்லாம் பாருங்க இறக்கிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த பாருங்க, ஒருத்தராக வாங்கி வாங்கி விதைய வைக்கிறாங்க, வச்சிட்டு இருக்காங்க. என்னோட தங்கச்சி, என்னோட அக்கா எல்லாருமே இருக்காங்க பாருங்க. எங்க சித்தப்பா லைனா வர சொல்றாரு. எல்லாரும் முளைப்பாரியெல்லாம் ரொம்ப அழகா வளர்ந்துருக்குங்க. இந்த அம்மன் வந்து சக்தி வாய்ந்த அம்மன். அவங்க கேட்ட வரம் தருவாங்க. அவங்க வாரி வழங்குறதுல அந்த அம்மன் வந்து ரொம்ப ஒரு கோடீஸ்வரி. அவங்க எங்க அம்மன் வந்து கேட்ட வரம் கொடுக்கக்கூடியவங்க. என்ன வரம் கேட்டாலும் மனமிறங்கி கொடுத்துருவாங்க. இவங்ககிட்ட வந்து வரம் கேட்டு யாருமே வந்து சும்மா போனதே கிடையாது. பக்கத்து ஊர்ல இருக்கிற மக்களும் வந்து நான் எங்க ஊர் அம்மனை எல்லாருமே வணங்கிட்டு போவாங்க. அம்மன் தாய் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த தாய். நீங்களும் வந்து ஒரு நாள் எங்கள் ஊர் பொங்கல்ல கலந்துக்கிட்டு அம்மன் தாயை வேண்டிட்டு போங்க. உங்களுக்கு நினைச்ச வரம் கிடைக்கும். இங்க பாருங்க, கவலையோட வர்ற மக்களுக்கு அவங்க கஷ்டங்களை தீர்த்து அவங்களோட சந்தோஷத்தை கொடுத்து அனுப்புகிற அந்த தாயோட நீங்களும் வந்து வணங்கி கும்பிட்டுட்டு இந்த பொங்கல் விழாவை கண்டு கழிச்சிட்டு போங்க. முளைப்பாரிலாம் ரொம்ப அழகா வளர்ந்துருக்குங்க. அப்படியே வெள்ளி கம்பி மாதிரி அப்படியே மஞ்சளா இருக்கு பாருங்க. மேலே அவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நூற்று ஐம்பது முளைப்பாரிங்க மொத்தம். சூப்பராக இருக்கும் முளைப்பாரியெல்லாம். அப்படியே லைனாக மக்கள் யாருமே சண்டை போடாமல் ஒற்றுமையாக ஊர் ஃபுல்லாக ஊர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒற்றுமையாக வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுவோம். இனி எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் வைக்க போகிறோம். இந்த பொங்கல் முடிச்சப்புறம் கும்பாபிஷேகம் அப்புறம் அந்த தன்னா நடிக்க சொல்கிறாரு எங்கள் சித்தப்பா. தன்னநாதீனம் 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 தன்னானே தன்னநாதீனம் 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 தன்னானே. கொட்டுங்கம்மா கூமி கொட்டுங்கம்மா, இந்த கூட்டத்தை வணங்கி கொட்டுங்கம்மா. கொட்டுங்கம்மா கூமி கொட்டுங்கம்மா, இந்த கூட்டத்தை வணங்கி கொட்டுங்கம்மா. தங்க முகமான நம்ம காளி தாய்க்கு தவி தவி கொட்டுங்கம்மா. தன்னநாதீனம் தன்னநாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே. பங்குனி மாத்தையில பதினெட்டாம் தேதியில தன்னன்னாதீனம் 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 தன்னானே. ஊர பீர சாட்டி உத்தோர்கள்லாம் கூட்டங்கூடி தன்னன்னாதீனம் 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 தன்னானே. ஆட்டக்கரகமா கோயிலிலே நம்ம ஆத்தாள் கரகமா வாசலிலே தன்னன்னாதீனம் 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 தன்னானே. சிரி வருகுது சிங்காரம் தோணுது சித்திரகால் சவடி பந்தலிலே தன்னன்னாதீனம் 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 தன்னானே. ஆத்துக்கரையில மண்ணெடுத்து நல்ல அம்மனுக்கு கும்பம் சிங்காரித்து தன்னன்னாதீனம் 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 தன்னானே. வேப்பிலையாலே சரந்தொடுத்து நல்ல வீதிக்கு வீதி கொடியுங்கட்டி தன்னன்னாதீனம் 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 தன்னானே. அப்புறம் ஏழு நாளான் கழித்து நம்ம அம்மனையே நல்ல அலங்கரித்து தன்னன்னாதீனம் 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 தன்னானே. ஆத்துக்கரையில மண்ணெடுத்து நல்ல அம்மனுக்கு கும்பம் சிங்காரித்து தன்னன்னாதீனம் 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 தன்னானே. வெங்கல கரகம் கோயிலிலே நல்ல விளையாட்டு கரகம் வாசலிலே தன்னன்னாதீனம் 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 தன்னானே. கட்ட புளியா மரத்தை வெட்டி நல்ல சிறுகாணி நேரத்தில செங்கல் சுட்டு தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம்.